வணக்கம் உறவுகளே, மிகவும் அவசரமாக உங்களிடம் திடீரென்று வந்திருக்கிறோம் இன்றைக்கு.
வணக்கம் உறவுகளே. ம்
என்னென்னு சொன்னால், அந்த செய்தி தொகுப்பை விட்டுட்டு செய்தி தொகுப்புகளுக்குள்ள இது ஒரு தொகுப்பு. என்னென்னு சொன்னால், எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி எங்களுடைய ரணிலுடைய விலாசம் சும்மா பறந்தோண்டு இருக்குது எல்லா இடம்.
ம்
என்ன பற்ற பரப்பா பேசப்படுது எல்லா எங்கே பார்த்தாலும் அதுதான் பேட்டி ஆடுறா புடுறான்ற ஒற்றே நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் நேற்று அதை பற்றி கதைச்சு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். என்ன அவர் வழங்கினது அல்சர் என்னடா அது
அல்சரா Al Jezeera D
அல்சர் ulcer மாதிரி கிடக்குது. பேரை பார்த்தாலும் அதுதான், அது பேரும் பிரகண்டம் தான். என்ன Al Jezeera அந்த நேர்காணல் தேவையில்லாமல் போனவரோ அல்லது இவர் கேட்டு போனாரோ தெரியல.
ம்
இதுதான் சொல்றது, அந்த பொல்லை கொடுத்து அடி வாங்குற சரி, இந்த செய்கிறது கண்மங்கள் எல்லாம் இப்படித்தான் இங்கேயே கொண்டே மாட்டி விட்டுரும்.
தொல்லை கொடுத்து அடி வாங்க
எங்களுடைய ஆக்கள் ஒன்றும் மாற்ற இல்லை தானே. இப்படி இலங்கை அரசாங்கத்தில் ஒரு தரம் இப்படி ஒரு போய் மாட்டே இல்லை. இப்போ மா நல்ல ஊடகவியலாட்டே மாட்டேன்.
வெளியில போய் மாட்டையில ஹசன் வச்சு நல்லா செய்து விட்டுட்டார். என்ன
என்ன கசந்த விளையாட்டு. இவரை திருப்பி இவர் ஒழும்ப போறன்ற அந்த இப்படி நான் போக போறேன்னு கதைக்கு அவன் அதுக்கு மேலே அதை காய்ச்சி விட்றான். அப்போ ஒன்றும் செய்யல. அது இவர் அந்த
இருத்துறதுக்கும் ஒரு கதை இருக்கு. என்ன விளம்பி போறவனையும் ஆமா அறிவாளி தானே.
போறோன்னு இருக்கிறதுக்கு ஒரு கதை வேணுமே. கதையோட சரி அறிவாளி என்ன கதை, இவர் கொஞ்சம் உயர்த்த அவன் இவருக்கு மேலே உயர்த்தி விட்றான் கதையை.
என்ன
கதைனோட இவர் அப்படியே பதிஞ்சிட்டு அப்படி அப்படித்தான் அந்த உண்மை அந்த அடக்குற தன்மை. நல்ல ஒரு உறவியலாளர். எனக்கு பார்த்த ஒரு ஆசையானது, நான் போய் அவர் நாங்கள் போய் அவரை இருக்க போயிட்டு காணலாம் மாதிரி கிடந்தது.
அவன் பேரா
அப்படி கிடந்தது. நல்ல ஒரு விஷயம். உண்மையிலே எங்களுடைய அந்த எங்களுடைய எனக்கு எங்களுக்கு என்னென்னு சொன்னால் தமிழர்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு மாதிரி. ஏனென்றால் இவ்வளோ காலமும் அந்த மனசுக்குள்ள குமுறு உங்களை என்னடா செய்கிற என்ன செய்து விட்டான் செய்து விட்டான்னு இருந்த இப்படி எங்கே வந்து அம்பிட்டு அவர் கஷ்டப்பட்டது அது பற்றி ஒரு அப்பா வச்சுட்டாண்ட ஆப்பு கடவுள். ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு கடவுள் நம்பிக்கை குறைஞ்சது கனவே இருக்கு. என்னடா கடவுள் இல்லையப்பா, இவ்வளோ பேர் என்ன செய்தாங்க, இப்போ இருக்கிறான் போலாண்டா கிடக்குதுன்ற அளவுக்கு கொஞ்சம் பேர் வந்துட்டோம்.
இப்ப போயிருக்கும்
என்றாலும் எனக்கு பார்க்க ஒரு கவலையாக கிடந்தது.
எனக்கு அதானே சொன்னான் இப்ப.
எனக்கு சரியா கவலையாக இருந்ததுன்னா ரணில உண்மை ரணில அந்த அவற்றை அரசியலை விட அவற்றை அந்த கல்வி புலத்தில் எனக்கு ஒரு விருப்பம். அந்த சட்டம் என்றால் இந்த க அந்த இங்கிலீஷ் உச்சரிப்பு கூடப்பா இன்னும் உச்சரிப்பு உண்மை. அந்த அந்த அவற்றை அந்த கல்வி புலத்துல எனக்கு விருப்பம். அந்த எப்பவும் அவருக்கு ஒரு அந்த அந்த மரியாதை ஒன்று இருக்கணும். எங்களுக்கு அவங்களுக்கு செய்த துருவம் அதான் தமிழன்.
ம்
நாங்கள் இன்னத்தை நீங்கள் செய்யக்கூடா, நாங்கள் உங்களுக்கு கருணப்படுறோம் பத்திக்கல ஆ இல்லையே.
ம் ம் ம்
ஆ அப்போ அப்படி ஒரு அந்த அவர் அந்த அவர் போய் முகப்பட்ட அந்த முகத்தை நீ பார்க்கணும். சும்மா பேட்டிகளை பா நீ பார்க்கல பேட்டி.
பார்த்தேன் பார்த்தேன்.
அதுதான் சொல்றது, பாராளுமன்றத்தில் என்ன நடக்கு பார்க்க போகிறீர்களா?
அரசியலில் என்ன நடக்க பார்க்க போறீர்களா?
ம்
எவர் எவர் என்னென்ன கதைக்கிறார்கள் என்று பார்க்க போறீர்களா?
சுட சுட தகவல்.
எல்லாத்துக்கும் சுட சுட தகவல் தந்து கொண்டு இருக்கிறார். இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் Doctor Archuna doctor வெளியே விட்டு பாராளுமன்றத்தை வந்து பாராளுமன்றத்தை விட்டுட்டு இப்போ செய்திகளையும் சொல்லி கொண்டிருக்கிறார், யூடியூப்பையும் செய்து கொண்டிருக்கிறார்.
Doctor Archuna. யூடியூப்.
மக்களுக்கு அக்கு வேறு ஆணி வேறு. உண்மையிலே அந்த மக்கள் என்னத்தை புரிஞ்சு வச்சிருக்கணும், என்னத்தையும் அறியணும்ன்ற ஒரு ஆர்வத்தில் டாக்டர் இருக்கிறதாலே கன பேர் கன பேர் நான் இன்றைக்கு தான் ஜோதிச்சேன். அவற்றை போனால் அந்த பேட்டி மு அரைவாசிக்கு அப்படியே தமிழாக்கம் செய்து வச்சுக்கிறேன்.
ஆ
அப்போ அல்லாட்டி எனக்கு நேற்று என்ன தெரியும் எனக்கு?
பார்த்தீங்களா?
ஐயோ என்னடா விளங்கும் ஒன்று கஷண்ட இங்கிலீஷ் விளங்குது.
அதான்.
கஷண்டியை விட எங்கண்ட ரணில்ற உச்சரிப்பு சும்மா நல்ல இங்கிலீஷ் ஒற்று. ஆனால் உண்மை உண்டு, இலங்கை அரசியல்வாதிகளில் ஒரு தரம் இப்படி இங்கிலீஷ் கதைக்க மாட்டாங்க.
ம் ம்
ராஜபக்ச கொண்டு விட்டு சரி கதை. இது அந்த வெள்ளக்காரனை விட நல்ல இங்கிலீஷ் உச்சரிப்பு கதைக்குது. ஆனால் முகத்தை பார்க்க எனக்கே தாங்கலாம் கிடந்து. என்னன்னு சொன்னால் அந்த கோபப்படுறாரோ, அந்த கோபத்தோட சிரிப்பம் தெரியுமா, சோகத்தோட ஒரு சிரிப்பு சிரிக்கிறது, அப்படி சிரிக்கிறது அப்படியே முகத்திலே அப்படியே முகபாவனை அப்படியே பளிச்சொண்டு தெரியுது. கஷ்டப்பட்டேன். அப்போ அந்த மொழிபெயர்ப்புல அப்படியே ஒரு லைனுக்கு அப்படியே அவர் கதைக்க விட்டுட்டு அதை ஸ்டாப் பண்ணிட்டு அந்த வீடியோவையும் பார்க்கக்கூடியா இருக்கு, അതിൻ്റെ தமிழாக்கத்தை நாங்கள் கேட்கக்கூடியா இருக்கு.
ஆ டாக்டர் ஐயா போட்டுக்கிறாரா?
டாக்டர் போட்டிருக்கிறார்.
நீங்கள் அந்த பெப்
தயவு செய்து அதுக்காகத்தான் நாங்கள் எடுத்து நாங்கள் நாங்கள் அவற்றையே ஷேர் பண்ணுறது சரியில்லை.
ம்
ஏன்னு சொன்னால் அவற்றை பெருமதியை நாங்கள் ஏன்னா அவர் அவருடைய அது அவருடைய அது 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 வேண்டாம், அவற்றை திறன்கள் அவர் கஷ்டப்பட்டு நித்திர முடிச்சு மொழிபெயர்க்க நாங்கள் லேசாக போய் ஷேர் பண்ணி போட்டு இருக்கிறது.
உழைப்பு.
அது எனக்கு அவ்வளோ எங்களுக்கு விருப்பம் இல்லாத நாடு தான். நாங்கள் என்னென்னு சொன்னால் நாங்கள் கதைச்சு நீங்கள் அதை போய் பாருங்க, பார்த்தா தான் അതിൻ്റെ അതിൻ്റെ உள் உள் அப்படியே உள் உணர்வுகள் உள்ள இது உள்ள அப்படி அப்படியே தெரியும்.
ம்
கேட் கேட்டுட்டு வந்து எங்களுக்கு கொமர்ஸ் அடியுங்க அப்படி இருக்கு.
ம்
டாக்டருடைய PAFRA Dr Archchuna Ramanathan என்ன பிஏ எஃப்ஆர்ஏ என்ன PAFRA PAFRA Dr Archuna Ramanathan channel அவங்க அவற்றி எங்களுக்கு சொல்றீங்கன்னு சில பேர் கேட்பினும்.
ம் எஃப்ஏஆர் எஃப்ஆர்ஏ தெரியும் இதில் பார்க்குறாங்களுக்கு.
இருந்தாலும் நாங்கள் அந்த சிலவோட பேட்டி போட்டு பார்க்காம இருந்துட்டா அதை பாருங்க.
ம்
அவர் சொல்லியிருக்கிறார் இந்த அரைவாசி போட்டுக்கிறோம், அரைவாசி வேணுமெண்டா
இல்லை, நான் வேணுமெண்டா டிஸ்கிரிப்ஷனில் வேணுமெண்டா அவர்கிட்ட லிங்கை போட்டு விட்றோம், கிளிக் பண்ணி பாருங்க.
ஆ லிங்கையும் போட்டு விடலாம், லிங்கை போட்டுருவோம், லிங்கை போட்டு விடலாம். போட்டுவிட்டா பார்த்தால் அவர் சொல்லியிருக்கிறார் மிச்சம் அரைவாசியை நாங்கள் மொழிபெயர்ப்பு செய்கிறதா விரும்பினா நீங்கள் செய்ய கொண்டு நாங்கள் விருப்பம்தான். என்னடா கேட்க எங்களுக்கு உண்மையாக இங்கிலீஷ் விளங்க அது அந்த இங்கிலீஷு எங்களுக்கு விளங்கவே இல்லை.
ம் ம்
உள்ளதை தான் சொல்லணும்.
ம்
அது என்ன இங்கிலீஷ், அது இங்கிலீஷ், அது அவன் தன்னை தாய்மொழி தானே கதைக்கிறான். அப்போ அவன் அப்படி தானே கதைப்பான். அப்போ நாங்கள் அது டாக்டருக்கு தான் விளங்கும் எங்களுக்கு.
நாங்கள் தமிழ் காய்ச்சா அவங்களுக்கு விளங்காது.
என்ன கதை, எனக்கு அந்த கசன்ற கதை கேட்க ஒரு ஆசையாக கிடக்கு. நான் ஏன்டா லண்டனில் பிறக்கல உண்மையிலே ஒருக்கா கசந்த போய் ஊடகவியலாளர்ண்டா இப்படித்தான் இருக்கணும், ஊடகவியலாளர்ண்டா இப்படித்தான் கேள்வி கேட்கணும்.
ம்
ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே ஒட்டியோட வச்சுக்கிறான் சும்மா சொல்லுங்க. இல்லை இல்லை நீங்களும் என்ன சொல்றீங்க, இல்லை இதுக்கு சொல்லுங்க. என்ன கேள்வி? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டை பற்றி கதை சொன்னே அவர் உடம்பெல்லாம் ஆண்ட மாதிரி கேள்வி பதில் சொல்ல இறுதி போட்டானே, இறுதி கதைக்க பண்ணி போட்டானே. ஆனால் பதில்கள் சொல்லலை, எல்லாம் சடைஞ்சு போடணும் பரவாயில்லை. ஆனால் அதான் இதே நான் நினைக்கிறேன் சிங்கள மொழியிலே மொழிபெயர்த்து போட்டுதான் நல்ல
மொழிபெயர்த்திருப்பாங்களா? வேணா நேற்று மற்ற கன பேருக்கு சிங்கள ஆட்கள் கன பேர், பாமர மக்கள் எனக்கு தெரியல, கன பேருக்கு இங்கிலீஷ் தெரியும்.
மொழி பெயர்க்கையில் போல இன்னும் இங்கிலீஷ் தெரியும். அது தமிழ் தமிழ் அடியான் சொன்னார்.
கொழும்பு பக்கம் எல்லாருமே பெரும்பாலும்.
கணக்கு சிங்கள மக்கள் தனக்கு கொமெண்ட்ஸ் அடிச்சுக்கிறார்களாம்.
ஆ
என்னண்டா இப்படி ஒன்று நடக்குதுன்னு தெரியாது கன பேருக்கு. இந்த பேட்டி ஊடாக இலங்கையில் என்ன நடந்தது கன பேருக்கு உப்பான் தெரியும் சிங்கள மக்களுக்கு.
ஆ சிங்கள ஆக்களுக்கு.
சிங்கள மக்கள் எங்கள்கிட்ட நாங்கள் அனுபவிச்ச நாங்கள் வலிகளை சுமந்து நாங்கள் அப்போ வலிகளை சுமந்து எங்களுக்கு தான் தெரியும் அந்த வலின்ற மகிமை.
ஆ நீங்கள் சொன்னீங்களே எத்தனை எழுநூறு ஏழாயிரம் கமெண்ட்ஸ் வந்துருக்குண்டு.
அது அவருக்கு ஓ ஏழாயிரத்தி அஞ்சூறு கொமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காம் தமிழடியானுக்கு.
ஆ அப்போ ஆ நிறைய பேர்
அவருக்கு நிறைய பேர் பார்த்துடுற அவர்கிட்ட செய்தி நாங்கள் சுசுப்பி நாங்கள் சும்மா
எங்கண்ட இதுலேயும் கன பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்களே இதுக்கு பார்த்தேன் நான்.
பண்ணி இருக்கிறோம்.
அதை அப்போ அப்போது தானே நாங்கள் பின்னர் தானே போட்டோம் நாங்கள்.
ஓ கன பேர் பார்த்துருக்கோம். உண்மையிலே நாங்கள் அந்த வலிகளை சுமந்து கொண்டும் நாங்கள் சிரித்து கதைக்கிறது கொஞ்சம் தாங்களுக்கு பார்க்கக்கூடிய அந்த உண்மையிலே இந்த இதோட கேட்க கேட்க வலியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
ஆ அதுக்கும் பார்த்தேன் நான், அவங்களை அனுப்பினேன்.
ஓ நிறைய பேருக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். என்னடா அந்த அந்த அதுக்குள்ள நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பார்கள். பாதிக்கப்பட்டு மன குமுறலோட இருக்கிறார்களுக்கு இது ஒரு அப்பா நடந்திருக்கடா சம்பவம்ன்ற மாதிரி ஒரு என்ன உண்மை வந்திருக்கிறான்ற ஒரு திருப்தி, ஒரு திருப்தி ஏதோ எங்களுக்கு ஏதோ விடிவு கிடைச்ச மாதிரி ஒரு திருப்தி உண்டு.
உண்மை வழியில் வந்திருக்குன்ற மாதிரி ஒரு திருப்தி.
அந்த கன வலிகளுக்கு மருந்தை தடவி விட்ட மாதிரி இருக்கும் எங்கண்ட மக்களுக்கு உண்மையிலே.
ம்
ஒன்றும் சொல்ல அது நாங்கள் நேராக தான் நேரடியாக தான் சொல்லலாம், வேறு வழி இல்லை தானே. ஆனால் இப்போத்தே அரசாங்கம் அதை புரிந்து கொண்டு நடக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம் நாங்கள். அப்போ அதைத்தான் நாங்கள் சொல்ல வந்த நாங்கள் ராமன் அவர் டாக்டருக்கு சொல்லணும்னா அதை மிச்சத்தையும் போடுவோம், போட சொல்லுவோம்.
ம் ம்
என்ன மிச்ச தமிழாக்கத்தை நீங்கள் போட்டால் மிகவும் எங்கண்ட மக்களுக்கு உதவியாக இருக்கும்.
உதவியாக இருக்கு.
நாங்களும் பார்ப்போம். நானும் அதை தான் எதிர்பார்த்தோம். மிச்சத்தை நல்ல ரசனையாக இருக்குது பார்க்க.
ஆ
அந்த அந்த இங்கிலீஷ் கதையும் இவர் இருக்கிற ஸ்டைலும் தெரியும். நீ நினைக்கிறேன் நானும் நீ தான் இந்த பேட்டி கண்டு மூன்று கெஸ்டுகள் இருக்குது தெரியும்.
ம்
அவ இப்போ இந்த ஐநா பெரிய அகலால ஒரு தமிழ் பொம்பளை அவைட்டையும் கருத்து கேட்டு விட்டான் இவன்.
ஓ
ஆர் கஷன் கேட்குறார், நீங்களும் இதை பற்றி இவர் சொல்கிற பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்ட்டு.
ஆ
என்ன உண்மையிலே அவர் இவருக்கு அந்த ஏன் இதில் வந்தனுன்ற மாதிரி கிடந்து நாங்கள் அது என்னண்டு நான் சொல்லி விவரிக்கலாம். நாங்கள் சிலோலே அப்போ இஞ்சம் வந்து மாட்டிட்டனோ அந்த ஏங்குவோம் இல்லோ, அந்த நிலை தான் அவருக்கு பாவமாக கிடந்தது. எனக்கு பாவமாக கிடந்தது தான். அப்படி அந்த என்ன கதைக்கிறேன்னு தெரியாம இல்லோ துட்டுக்கு முடுக்கண்டு அவர் எதிர்பார்க்கல உடகு எதிர்பாராத பிரிப்பிய பண்ணையிலே அவர் கேட்கறது இவர் ஏதோ சும்மா பேட்டிக்கான போய் கொண்டு போயிருந்தது. முதல் படிவா அவர் கேட்க சிரிச்சு கொண்டு இருந்தார். அந்த பொருளாதார நிமித்தி இருக்கிறியா நல்லா டக்குண்டு இதண்டி விட்டான். கேள்வி விட்டு மட்டைக்கு விட்டோன்னே பயந்து போனார். பாவமாக தான் கிடந்தது.
ம்
பரவாயில்ல, முன்னாள் ஜனாதிபதி தானே.
பரவாயில்ல. அப்போ நாங்கள் அர்ச்சுனா டாக்டருக்கு
ஐயா ரணில் ஐயாவே இந்த நிலை என்றால் மற்ற அரசியல்வாதிகள் போயிருந்தாங்கன்னா என்ன நிலைமை என்ன?
தமிழ் அடியான் போட்டுக்கிறாரு இல்லை, தமிழ் அடியானுக்கு கொமெண்ட்ஸ் பண்ணுங்க, எங்களுக்கு இல்லை, தமிழ் அடியானுக்கு தமிழ் அடியான் சொல்லிக்கிறார். அடுத்த அரசியல்வாதி யாரை கசன் பேட்டி கண்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவருக்கு கொமெண்ட்ஸ் போட்டுக்கொண்டு ஒருத்தர் போட்டுக்கிறாரு நாமல் ராசபக்சவை பேட்டி காணுங்க நல்லா இருக்கும்ண்டு. அப்படி அப்படி எங்களுடைய ஆட்களுக்கு அவ்வளோ பலிகள் என்ன ஒவ்வொரு தடவை சொல்லி கொண்டு இருக்கிறேன் போட்டுக்கிறேன் அவர் போட்டுருக்கிறார். இப்போ செய்தி ஊடகங்களெல்லாம் அப்படியே சொல்லி கொண்டு போகுது. என்ன செய்யறது, நாங்கள் நாங்கள் வருத்தம் படுறோம். எனக்கு அது எனக்கு அந்த மனிதாபிமான முறையில் பார்க்க எங்கள்கிட்ட என்ன எங்கள்கிட்ட யாரால் போய் பாவம் தான் அவருக்கு ஒன்றும் செய்யலாது.
ம்
அவர் சொன்ன அவன் வடிவாக்கு உங்களை கோட்டபாயா உங்களை ரணில் ராஜபக்சன் தானே சொல்லிடணும், அதையும் கூக்குருவான்.
ம் ம் பார்த்தீங்களா எப்படி நோட் பண்ணியிருக்காங்கல்ல?
எப்படி நோட் பண்ணுறது அவங்களுக்கு முழுக்க தெரியும். நாங்கள் நினைக்கிறவங்க ஒரு தினக்கு ஒன்றும் தெரியாது, இங்கே நடக்கிற முழுக்க தெரியுது.
ம்
அவங்கள என்ன செய்யறோன்னு தெரியாம இருக்கிறாங்க கூட வெள்ளக்காரர் கூட பார்க்குறாங்க அவங்கள. நல்ல விஷயம் இருக்கு. சரி, நாங்கள் இதைத்தான் சொல்ல வந்து நாங்கள் இதில் நாங்கள் ஒரு சின்ன வீடியோ அதுக்காக தான் வந்தாங்க. அர்ஜுனா டாக்டர் அவர்கள் பாருங்க டாக்டர், நீங்கள் அதை.
டாக்டர் ஐயாண்ட இதையும் பாருங்க.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.